அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மனிதர்களின் வாழ்க்கையில எல்லா வகையான நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்து எல்லா ராசி அன்பர்களுக்குமே எல்லா நல்ல பலன்களையும் தருகின்ற காரணத்தால இந்த குரு பெயர்ச்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பாக்குறோங்க. அப்போ அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. கடக ராசி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசியில பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. பொதுவா கடகராசி அன்பர்கள் இயல்பாகவே வேகமாக சிந்திக்கக்கூடிய அன்பர்கள்ங்க. அப்போ அதி புத்திசாலி, அதாவது சமயோஜித புத்தி அதிகமுள்ள ராசி அப்படின்னா அது கடகராசி அன்பர்கள் தான். இவங்களுடைய சிந்தனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிவேகமாக இருக்கும். அதீத ஞாபக சக்தி உடையவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை அப்படியே மன கண்ணோட்டத்துல பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு அன்பர்கள். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை அனுபவிச்சு அது என்னைக்கு கேட்டாலுமே அதை அப்படியே சொல்லக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அதீத ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு மிக நெருங்கிய நண்பராக வராருங்க. அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதியா உங்களுக்கு வராரு. மேலும் உங்களுடைய ராசி நாதனாகிய சந்திரனுக்கு மிக நெருங்கிய நண்பர், நல்லது பண்ணக்கூடியவர். அப்போ நன்மை தரக்கூடிய கிரகமாக இருந்து அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது மிக மிக உன்னதமான அமைப்பு அப்படின்னு நாங்க சொல்லணும். இப்போ வந்து ஒரு பக்கம் உங்களுக்கு ராசியில எட்டாம் இடத்துல அஷ்டம சனியோட பாதிப்பு கடுமையாக இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க வந்து இப்போ குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க வந்து என்ன நடக்க போகுது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். இந்த அஷ்டம சனியோட பாதிப்பு பாதிப்பு தாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு ராசியில லாபஸ்தானத்துல குரு இருக்கும் பொழுது இந்த அஷ்டம சனியோட பாதிப்பை சரி கட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை வருஷம் இருக்குங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு இரண்டரை வருட காலங்கள் துன்பம் மட்டுமே நடக்குமா, வேலையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். உடல் நலத்துல ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அப்போ அந்த அஷ்டம சனியின் பாதிப்பை நீங்க சமாளிக்க போறீங்க பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறாருங்க. உங்களுடைய லாபத்தை அதிகரிக்க போறாரு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார உயர்வை தரப்போறாரு. பதினோராம் இடம் என்றது உங்களுடைய ஆசைகளை சொல்லுதுங்க. எண்ணிய காரியம் உங்களுக்கு நிறைவேறது இந்த பதினோராவது இடம் சுட்டி காட்டுதுங்க. உங்களுக்கு ஒரு ஆசை கனவு நிறைவேறக்கூடிய ஒரு பாவகம் அப்படின்னா அது பதினோராவது இடம். உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் உண்டுங்க. ஆறாம் இடத்த அதிபதி பதினோராம் இடத்துல ஒரு சத்துரஸ்தான அதிபதியாக இருந்து இன்னொரு பதினோராம் இடத்துல பாக்குறாருங்க. கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது வழக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, வழக்கு அதாவது சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு, அப்படி இல்லைன்னா குடும்ப வழக்கு, ஸோ இந்த மாதிரி வழக்குல ஏதாவது சிக்கிக்கிட்டு நீங்க நீண்ட நாட்களாக அவதிப்படுறீங்க, அந்த வழக்குல போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த வழக்குல வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உங்களை தானாக தேடி வரப்போகுது. அப்போ உப ஜெயஸ்தானத்துல சுப கிரகங்கள் இருந்து அந்த வெற்றியை உங்களுக்கு பெற்று தர போறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆறுக்கு அதிபதி பதினொன்னுல ஆறாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா உத்தியோகத்தை சுற்றி காட்டும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வேலையில ஏதாவது ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு வந்து சம்பள உயர்வு கிடைக்கல, என்னோட எஃபர்ட்டுக்கு தகுந்த ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. உழைப்புக்கான ஊதியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க புலம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக வேலையில உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கல, ஏதாவது சம்பள உயர்வு எனக்கு வந்து எஃபர்ட்டுக்கு தகுந்த ஊதிய உயர்வு இல்லை, எனக்கு வந்து உழைப்புக்கு தகுந்த ஊதியம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புலம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பிறகு ஊதிய உயர்வு சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அஷ்டம சனி பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் நிறைய மன கஷ்டங்களை நீங்க சந்தித்து வந்துட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த குரு பகவான் சரி கட்டி விடுவாருங்க. மேலும் பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்களாக இருந்து இரண்டாவது திருமணத்திற்காக நீங்க வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏற்கனவே முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே சமயத்துல ஒரு பாக்கியாதிபதி பதினோராம் இடத்துல, அப்போ உங்களுக்கு தந்தையால் லாபம் அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க.
தந்தை வழியில உங்களுக்கு பொருளாதார உயர்வு உண்டு. யாரெல்லாம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட, அதாவது குலத்தொழில், தந்தையினுடைய தொழில் செய்யறீங்க, இதுதான் வந்து உங்களுக்கு குலத்தொழில், இது வந்து தந்தை எடுத்து செய்த தொழில், அந்த தொழிலை இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த தொழில்ல உங்களுக்கு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக இருக்குதுங்க. குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வை செய்கிறாருங்க. அப்போ குருவின் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே விருத்தி ஆகும் அப்படின்னா சொல்லலாம். குரு வந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய தகவலை சொல்ல போகுது. அப்போ ஒருவருடைய கீர்த்தி புகழ் அது வந்து மூன்றாம் இடத்துல தாங்க இருக்கு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய முயற்சி, உங்களுடைய முயற்சிக்கு குரு பகவானுடைய அருள் இருக்குதுங்க. குரு பகவான் இருந்தாதான் ஒரு நல்ல அறிவுரை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பெரியவங்களுடைய அறிவுரை ஒருத்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் ஒரு நல்ல நிலையில இருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நிலையில இருந்தா மட்டும்தான் ஒரு ஜாதகக்காரருக்கு ஒரு நல்ல அறிவுரை கிடைக்கும். அந்த அறிவுரையால் நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய தகவல். அப்போ சுப தகவல்கள் உங்களுக்கு தானாக தேடி வரும் அப்படின்னே சொல்லலாங்க உங்களால். அப்போ உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுதுங்க. நீங்க அவங்களுக்கு நிறைய நல்ல உதவிகளை செய்ய போறீங்க. அவங்களால உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ உங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நான்காம் இடத்துக்கு விரயமாகவும், அப்போ ஏற்கனவே ஏதாவது சொத்துக்கள் உங்களுக்கு விற்காம நீண்ட நாட்களாக தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்தை நீங்க விற்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு, எனக்கு வந்து ரொம்ப நாளா குழந்தை இல்லை, ரொம்ப வருஷமா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாகவே இருக்கு. குரு பகவான் பார்க்கின்ற இடத்தை விருத்தி செய்வாருங்க. அவர் எந்த இடத்தை பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த பாவகம் விருத்தி அடையும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ தன்னுடைய ஏழாம் பார்வையாக குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாருங்க. ஐந்தாம் இடம் வந்து குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்போ உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் வருகை அப்படின்னா குழந்தை பேரு தான் சொல்றாங்க. குழந்தை பேரு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில லாபஸ்தானத்துல இருக்கின்ற காரணத்தால மறைந்த குருமார்கள் சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு மேலும் நல்ல பலத்தை கூட்டி தரும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில நீங்க சித்தர் வழிபாடு தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய நல்ல புதிய அன்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா ஏழாம் இடம் வந்து புதிய நண்பர்கள். அப்போ நண்பர்களை குறிக்கக்கூடிய பாகவத்துல குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக பார்வை செய்கிறார். அப்போ புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. புதியதாக அறிமுகம் ஆகக்கூடிய நண்பர்களால உங்களது வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகரும். ஏழாம் இடம் கலத்திர பாவகம் திருமண வாழ்க்கையை உங்களுக்கு சுட்டி காட்டுங்க. அப்போ திருமண வாழ்க்கையில நல்லதொரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு சிறப்பாகவே உண்டு. திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளும் சிறப்பாகவே இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரியே சித்தர்கள் வழிபாடு உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான காலமாக அமைய போகுதுங்க. அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க காரணத்தால ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் எள் தீபமிட்டு அவரையும் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு இந்த அஷ்டம சனியின் பாதிப்பு சீக்கிரமாகவே குறைய போகுது. படிப்படியான முன்னேற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. மற்றபடி கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்கு. மேலும் இந்த ஆண்டு நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.